மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான நாளாக மாறியிருக்கிறது இந்த மகளிருக்கான உலகின் 50 ஓவர் போட்டிகள் இந்திய மற்றும் இலங்கையில் நடைபெற்றது. வழக்கில் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா மகளிர் மற்றும் இந்திய மகளிர் அணிகள் நேற்றைய தினத்தில் போட்டியில் மோதியிருந்தார்கள். இறுதிப் போட்டியில் இந்த போட்டி இந்திய ரசிகர்களுக்கு மாபெரும் கொண்டாட்டமாகும், திருவிழாகவும் மாற்றியிருக்கிறது. ஆகவே இந்த போட்டியை பொறுத்தவரைக்கும் மும்பை மைதானத்தில் ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்கது. நாணய சுற்று வெற்றி பெற்றிருந்த தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி ஒரு சிறந்த அணியாக இந்த போட்டித் தொடரிலே பல ஏற்ற இறக்கங்களிலிருந்து இறுதிப் போட்டியை கடந்திருந்தது. ஆகவே அதை போன்றே இந்திய மகளிர் ஆரம்பத்தை சிறப்பாக இந்த போட்டித் தொடரை ஆரம்பித்திருந்தார்கள். 3 போட்டிகள் அடுத்தடுத்த தோல்வியை தொடர்ந்து ஆஸ்திரேலியா மகளிர் அணியை அரையிறுதியில் வீழ்த்தி இப்பொழுது இறுதிப் போட்டிக்கு வந்திருந்தார்கள். ஆகவே 2 சிறந்த அணிகள் இந்த போட்டியில் மோதியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாணய சுற்று வெற்றி பெற்றிருந்த தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி முதலாவதாக எதிரணியான இந்திய மகளிர் அணியை துடுப்படுத்த பணித்திருந்தது. அதன் அடிப்படையில் இந்திய மகளிர் ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனைகளாக ஸ்மிருதி மந்தானா மற்றும் ஈழம் ஷஃபாலி வர்மா இன்றைய போட்டியில் சத இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். முதலாவது விக்கெட்டுக்காக 17.4 பந்து வீச்சில் 104 ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மந்தானா 4 ஓட்டங்கள் 8 இடங்களாக 45 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க ஷஃபாலி வர்மா இன்றைய தினத்தில் ஒரு அதிரடியான துடுப்பாட்டத்தை வழங்கியிருந்தார். இறுதிப் போட்டியில் 78 பந்துகள் 4 ஓட்டங்கள் 7 6 ஓட்டங்கள் 2 இடங்களாக 87 ஓட்டங்கள். ஜமீமா ராட்ரிச் இன்றைய தினத்தில் ஒரு 4 ஓட்டம் மடமாக 24 ஓட்டங்கி அரையிறுதிப் போட்டியில் சதத்தை பெற்றுக் கொடுத்து இந்திய மகளிர் அணி இறுதிப் போட்டிக்கு அழைத்துச் சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு ஹர்மன்பிரீத் கவுர் அணியின் தலைவி 4 ஓட்டங்கள் 2 அடங்களாக 20 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார். இவர் அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 88 ஓட்டங்கள் பெறுமதி வாய்ந்த ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக தீப் சர்மா மீண்டும் ஒரு சகலத்துறை ஆட்டத்தை இன்றைய தினத்தில் வெளிக்காட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. துடுப்பாட்டத்தில் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டம் 3 இடங்களாக 58 ஓட்டங்கள் பெறுமதி வாய்ந்த ஒரு துடுப்பாட்டத்தை வெளிக்காட்டினார். அமைஞ்சர் கவுர் 12 ஓட்டங்கள், ரிச்சா கோஸ் பெண் தோனி என அழைக்கப்படும் அவர் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 2 இடங்களாக அதிரடியாக 34 ஓட்டங்களை பெற்றுக்கிறார் 24 பந்துகளில். அதன் பின்னராக ராதா ஜாதவ் ஆட்டமிழக்காத 3 ஓட்டங்கள் பெற்றிருந்தவர்கள் 298 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களிலே இந்திய மகளிர் அணி ரிச்சா கோஸ் இந்த போட்டித் தொடரில் 2025 ஆண்டுக்கு உலக கிண்ணத்தில் 12 6 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததும் சிறப்பான அம்சமாக இருக்கிறது மொத்தமாக. ஆகவே 41 ஓவரிலிருந்து 50 ஓவர்களிலே ரிச்சா கோஸ் 185 ஓட்டங்களை இந்த உலக கிண்ணத்தில் அதிரடியாக பெற்றுக் கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த 298 ஓட்டங்கள் என்பது மகளிர் உலக கிண்ணத்தில் இறுதிப் போட்டியில் பெற்ற இரண்டாவது அதிசிறந்த ஓட்ட எண்ணிக்கையாகவும் கருதப்படும். இதற்கு முன்னதாக ஆஸ்திரேலியா மகளிர் அணிக்கும் இங்கிலாந்து மகளிர் அணி இடையிலான போட்டி 2012ஆம் ஆண்டு 356 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள் பெற்றிருந்ததே ஒரு சிறந்த ஓட்ட எண்ணிக்கையாகவும் இருக்கிறது. தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு இலக்காக 299 ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் லாரா ஹோலட் அணியின் தலைவி பொறுப்புடன் ஆடியிருந்த ஒரு அதிரடியான ஒரு சிறப்பான ஒரு சதத்தை பெற்றுக் கொடுத்தார். 98 பந்துகள் 4 ஓட்டங்கள் 11 6 ஓட்டம் 3 ஓட்டங்களாக 101 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து தன்னுடைய 11வது சதத்தை பெற்றிருந்த வேளையில் ஆட்டம் இழந்திருந்தார். டெர்ஷன் 4 ஓட்டம் 2 இடங்களாக 6 ஓட்டம் 2 இடங்களாக 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு டன்சன் பிரீட்ஸ் 23 ஓட்டங்கள், சன்லெஸ் 25 ஓட்டங்கள், டி கிளாக் 18 ஓட்டங்களையும் ஓரளவு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க இந்திய பந்து வீச்சாளர்கள் களத்தடுப்பாளர்கள் சமாளிக்க முடியாமல் 45.3 பந்து வச்சு 246 ஓட்டங்கள் சகல விக்கெட்டுகள் இழந்து 52 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய மகளிர் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்று புது உலக மகளிர் சாம்பியனாக 50 போட்டிகளிலே 50 ஓவர் போட்டிகளிலே சாதனை படைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்து வீச்சாளர் தீப்தி சர்மா 9.3 பந்து வீச்சில் 39 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள், துடுப்பாட்டத்திலும் சிறப்பாக அரை சதத்தை கடந்தவர் பந்து வீச்சிலும் 5 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். சஃபாலி வர்மா 7 பந்து ஓவர்கள் 36 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகள், துடுப்பாட்டத்தில் 87 ஓட்டங்கள் சகத்தில் துறையிலும் ஜொலித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறீ சரணி ஒரு விக்கெட்டையும் வீழ்த்த இந்த போட்டியில் இந்திய மகளிர் அணி உலக சாம்பியனாக மாறியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் சார்பாக சப்பாளி வர்மா 87 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியவர் இந்த போட்டியின் சிறந்த ஆட்ட வீராங்கனையாக தெரிவானதோடு இந்த போட்டித் தொடரிலே தீப்தி சர்மா 200 ஓட்டங்களையும் 20க்கும் மேற்பட்ட விக்கெட்டுகளையும் வீழ்த்தியதால் இந்த போட்டியின் தொடரின் சிறந்த வீராங்கனையாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சந்தோஷமான நாளாக மாறியிருக்கிறது. ஆகவே இந்திய ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான ஒரு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.